பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா.
வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதை ஊடாக மீண்டும் ஒரு கவிதை. கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. கவிதை அன்பும் காதலும் உலகை ஆளுமா? ஆக்கம் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. புராணங்கள் சொன்னதும் காதலை அழகென்று, வேதங்கள் சொன்னதும் காதலை புனிதம் என்று. சிலர் நாட்டை துறந்தனர் இந்த காதலுக்காக. பலர் பெற்றோரை மறந்ததும் இந்த காதலை அடையத்தான். புராணங்கள் சொன்னதும் காதலை அழகென்று, வேதங்கள் சொன்னதும் காதலை புனிதம் என்று. சிலர் நாட்டை துறந்தனர் இந்த காதலுக்காக. பலர் பெற்றோரை மறந்ததும் இந்த காதலை அடையத்தான். காதல் மலர்வதும் பூத்து சிரிப்பதும் உள்ளத்தில் தான். இதய கோவில் பூத்த மலரின் தூய்மை இன்றி புழுதியில் விழுந்து அது புனிதம் இழந்து நிற்கிறது. காதல் மலர்வதும் பூத்து சிரிப்பதும் உள்ளத்தில் தான். இதய கோவில் பூத்த மலரின் தூய்மையின்றி புழுதியில் விழுந்து அது புனிதம் இழந்து நிற்கிறது. வீதிக்கு வந்த காதல் என்று விளம்பரம் காட்டுகிறது. தினம் ஒரு சட்டை போல தினமும் ஒரு உறவை தேடுகிறது. தெய்வீக காதல் சிதைந்து தெருக்காதலாகிவிட்டது. நாகரிகத்தின் விளைவு இன்று காதலின் அர்த்தத்தை அனர்த்தமாக்கி சிரிக்கிறது. வீதிக்கு வந்த காதல் என்று விளம்பரம் காட்டுகிறது. தினம் ஒரு சட்டை போல தினமும் ஒரு உறவை தேடுகிறது. தெய்வீக காதல் சிதைந்து தெரு காதல் ஆகிவிட்டது. நாகரிகத்தின் விளைவு இன்று காதலின் அர்த்தத்தை அனர்த்தமாக்கி சிரிக்கிறது. சோலையில் இருந்த பூவின் அழகு குறைவதில்லை. பாதையில் விழுந்த பூ பலர் பாதங்களில் நசிவதுண்டு. இருக்கும் இடத்தில் இருந்தால் எதுவும் மதிப்பில் உயர்ந்துவிடும். இழந்து போன புனிதம் மீண்டும் உயிர் பெறுமா?
சோலையில் இருந்த பூவின் அழகு குறைவதில்லை. பாதையில் விழுந்த பூ பலர் பாதங்களில் நசிவதுண்டு. இருக்கும் இடத்தில் இருந்தால் எதுவும் மதிப்பில் உயர்ந்துவிடும். இழந்து போன புனிதம் மீண்டும் உயிர் பெறுமா? மீண்டும் வாழ்த்துக்கள் சகோதரி. அற்புதமான வரிகளோடு மீண்டும் செதுக்கி இருக்கிறீர்கள். மீண்டும் அடுத்த கவிதையில் உங்களை சந்திக்கின்றேன். அன்பு உள்ளங்களே, மீண்டும் விடைபெற்று உங்களை மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் நான் விடைபெறும் நான் ஆர் மோகன். நன்றி, வணக்கம்.
இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது. அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.